ஆ நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னார். ஒன்றும்
ஆ நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
Mithunam Rasi பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பல சாதகமான நிகழ்வுகள் நேரிடும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் கைகூடும். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு மனநிலை தெளிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவி மனநிறைவு உண்டாகும். தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு திருப்தி நிறைந்த நாள் அமையும். ஒன்று. சகோதரர்களின் ஆதரவு. இன்று சகோதரர்கள் அல்லது நெருக்கமான உறவுகளால் நன்மை கிடைக்கும். அவர்களுடன் இணைந்து எடுத்துக்கொள்ளும் நடவடிக்கைகள் வெற்றி பெறும். புதிய ஒத்துழைப்புகள் மற்றும் அவர்களின் ஆலோசனைகள் உங்கள் செயல்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டு. விருப்பமான பொருட்கள் வாங்கல். நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பொருட்களை வாங்குவதில் இன்று சாதகமான சூழல் அமையும். இந்த வாங்கல் உங்கள் மனநிறைவை அதிகரித்து சுயசாதனை உணர்வை மேம்படுத்தும். மூன்று. சாதகமான வாய்ப்புகள். நீங்கள் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் இன்று கைகூடும். தொழில் மற்றும் உத்தியோகத்திலும் புதிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். இதன் மூலம் நீண்ட கால நன்மைகளை பெறலாம். நான்கு. ஆரோக்கிய முன்னேற்றம். சில காலமாக இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சினைகள் இன்று குறைந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை ஏற்படுத்தி இதனை மேம்படுத்தவும். மனதிற்கும் சுறுசுறுப்பான நிலை உருவாகும். ஐந்து. எதிர்ப்புகள் விலகல். முந்தைய காலங்களில் உங்களை தடுப்பதாக இருந்த எதிர்ப்புகள் இன்று விலகும். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் எளிதில் வெற்றி காண்பீர்கள். இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்தி உங்கள் விருப்பங்களை அடைந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆறு. குடும்ப மகிழ்ச்சி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உறவுகளிடையே நல்ல ஒற்றுமை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதை காணலாம். இது மனநிறைவை அதிகரிக்கும். ஏழு. தொழில் முன்னேற்றம். தொழில்துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். தொழிலில் உங்களை மேலும் மேம்படுத்தும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. இதை நோக்கி எந்த முயற்சியையும் மேற்கொள்வது வெற்றியை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு. இது உங்களுக்கு மனநிம்மதி மற்றும் செல்வாக்கை அதிகரிக்கும் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உங்கள் சிந்தனை திறனை மேம்படுத்தி உங்கள் செயல்பாடுகளில் வெற்றியை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நன்மை நிறைந்த நாள். உங்கள் முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். திருவாதிரை உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலை மேம்படும். புனர்பூசம் தொழில்துறையிலும் குடும்பத்திலும் திருப்தி ஏற்படும்.